பெண்கள் வந்து நிறையா வந்து அலங்கார பொருள் வேண்டாம் குழந்தைங்களா. அவங்களுக்கு சிம்பிளா வந்து உங்களுக்கு சில பல டிப்ஸ் சொல்றேன். இதை போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த இதெல்லாம் நீ நீக்கிடலாம்.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடிய பின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் அஞ்சு கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும்.
காசியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம்.
இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடை.
பெண்கள் வந்து நிறையா வந்து அலங்கார பொருள் வேண்டாம் குழந்தைங்களா. அவங்களுக்கு சிம்பிளா வந்து உங்களுக்கு சில பல டிப்ஸ் சொல்றேன். இதை போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த இதெல்லாம் நீ நீக்கிடலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பத்து திராட்சை பழம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு பத்து திராட்சை எடுத்து வச்சிருங்க. பத்து திராட்சையை நல்லா கைட்டு பிசைஞ்சு விட்டுட்டு அதை தொட்டு தொட்டு போடணும். மூன்று அல்லது ஐந்து நிமிடம் கழிச்சு முகத்தை சோப்பு போட்டு கழுவுங்க, பளிச்சுன்னு இருக்கும். ஒரு நாளைக்கு வாழைப்பழம் சாப்பிட்டீங்க, வாழைப்பழத்தை உரிச்சு தொலியை தானே, அந்த பழத்தை தானே சாப்பிடுங்க. அந்த தொலி என்ன பண்றீங்க, நல்லா முகத்தெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க. மூன்று நிமிடம் ஐந்து நிமிடம் கழிச்சு முகத்தை கழுவுங்க. ஒரு நாளைக்கு மாம்பழம் சாப்பிட்றீங்க, எல்லாம் தொலி சேர்த்தி தானே சாப்பிட்றீங்க. தொலியை உரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கழுவிட்டீங்கன்னா கொஞ்சம் உரிச்சு எடுத்துடலாம். அந்த தொலியை முகத்துக்கு போட்டுக்கோங்க. மூன்று நிமிடம் ஐந்து நிமிடம் நாளுக்கு நாள் பொலிவாயிருவீங்க குழந்தைங்களா. அப்படி எங்களுக்கு அப்படியெல்லாம் பொறுமையா இல்லைம்மா, எனக்கு வேண்டாம். ஒரு ஆரஞ்சு பழம் வாங்குங்க, ஒரு எட்டு துண்டா கட் பண்ணுங்க. ஒரு துண்டுல கொஞ்சம் சீனியை போட்டு அப்படியே அந்த சீனியில அந்த ஒரு துண்டு எடுத்தா போதும். அது நல்லா போட்டு அதை புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த அந்த தண்ணியை தொட்டு தொட்டு முகமெல்லாம் பூசுங்க. எவ்வளோ பூச முடியுமோ அவ்வளோ எல்லாம் பூசிக்கோங்க. சூப்பர் பையனாக ஆயிடுவாங்க குழந்தைங்களா. ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்க, பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் போடணும். ஆமா, அப்போ உங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அக்கமணி போட்டா இது போட்டா பெண்கள் காலங்காலமா பெண்கள் அலங்காரம் பண்ணிதாம்மா வாழ்ந்திருக்கிறாங்க. அலங்காரங்கிறது தப்பு கிடையாது. மகாலட்சுமி தெய்வ வடிவத்தோடு நீங்க இருக்கணும். அந்த கெமிக்கல் வந்து நல்லது இல்லை கண்ணு, அதுக்காண்டி சொல்றேன். இது அந்த காலத்து முறை, அலங்கார முறை. இது அந்த காலத்து அலங்கார முறை. ஆஹ் இந்த இதெல்லாம் போடுது. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னா மாதுளம்பழ சாறு, நல்ல சிவப்பு மாதுளம்பழம் இருந்ததுன்னா சாறு எடுத்து லிப்ஸ்டில் போட்டிங்கன்னா லிப்ஸ்டிக் ரெடி. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பீஸு பீட்ரூட் இருக்கு பாருங்க, அதை எடுத்து இப்படி போட்டிங்கன்னா லிப்ஸ்டிக் ரெடி. தனியாக ஒன்றும் லிப்ஸ்டிக் போட்டுட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டு அதில் இருக்க கெமிக்கல் நம்ம உடலுக்குள்ளே போயிட்டு தேவையில்லை உங்களுக்கு. அப்புறம் இந்த இந்த சில புள்ளிகள் எல்லாம் இருக்குங்கண்ணா, ஸ்கின்ல சில புள்ளிகள் இருக்கும். அதை நீக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய், வெப்பாலை இலை இரண்டும் போட்டு வச்சுட்டு டெய்லி அதை ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுங்க. அதோடு கூட இந்த மங்கு வங்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த குழந்தை ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு மேல இந்த பக்கமா தோல் நிறம் கொஞ்சம் கொஞ்சமா வட்ட வட்டமா மாறி, அதுக்கு இந்த வெப்பாலை எண்ணெயை கருஞ்சீரகம் போட்டு வச்சுக்கிட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு நைட்ல படுத்துடணும். சொத சொதன்னெல்லாம் போட வேண்டாம், கையில தேய்ச்சி வச்சுட்டு மசாஜ் பண்ணுங்க. காலையில எழுந்திரிச்சு கொஞ்சோல பப்பாளி கிடைச்சுன்னா பப்பாளி அல்லது ஆரஞ்சை நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஆரஞ்சு எடுத்தா ஆரஞ்சு விலையெல்லாம் எனக்கு தெரியாத குழந்தைங்களா, அஞ்சு ரூபா இருக்குமா குழந்தைங்களா ஒரு ஆரஞ்சு? ஆ பத்து ரூபா இருக்குமா? தெரியல, பேச்சுக்கு சொல்றேன். பத்து ரூபா பத்து நாளைக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கும் குழந்தைங்களா.
போட்டு கொஞ்சம் சீனி வச்சு தேய்ச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. போய் முகத்தில் நின்று பாருங்க, ஆ நம்ம கலர் ஆயிட்டோம். உங்க வீட்டுக்காரர் எடி என்ன பண்ண, யோகம் யோகம் தலை சிறந்ததாகிவிட்டதோ, அப்படியே மின்னுது அடி அப்படி சொல்லுவாங்க. வீட்டுக்காரங்களும் போடலாங்கன்னு. அப்புறம் இதுல இன்னொரு லாபம், எலுமிச்சம்பழத்துக்கும் ஆரஞ்சுக்கும் வித்தியாசம் இருக்கு குழந்தைங்களா. எலுமிச்சம்பழம் என்ன பண்ணும், ட்ரை ஸ்கின் ஆக்கும். எலுமிச்சம்பழம் போடும்போது அது கூட கொஞ்சம் சீனி போட்டுக்கணுங்க, அது வந்து ட்ரை ஸ்கின்னா ஆக்காது. அப்போ ஆண் பெண் இருபாலரும் இது மாதிரி எல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளவு காணும் பிஞ்சு இல்லை, அதுல நாலுல ஒரு பங்கு போட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு ஊற வச்சு போட்டீங்கன்னா உங்களை பிடித்துள்ள எந்த தீய சக்திகளும் உங்களிடம் உண்டாது. எதுக்கு ஆற்றல் உண்டு? எலுமிச்சம்பழத்துக்கும் உப்புக்கும் சீனிக்கும். புரிஞ்சுட்டீங்களா? வாரத்துக்கு ஒரு நாள் முடியுதோ முடியலையோ நீங்க அதை பண்ணுங்க. எலுமிச்சம்பழம், சீனி, கொஞ்சம் உப்பு, இவைகள் எல்லாம் கரையும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு கரை கொஞ்சம் தட்டையா இருந்தா ரெண்டுமே வந்து ஷார்ப்பா இருக்கும் குழந்தைங்களா, ஸ்கின்னை வந்து பதம் பார்த்து. ஸோ கரைஞ்சதை தொட்டு தொட்டு அந்த மூடியை கொண்டு தொட்டு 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 அப்படியே பண்ணுங்க. கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் கூட நீங்க எடுத்துக்கலாம். பண்ணீங்கன்னா அப்படியே பள பளன்னு ஆயிடுவீங்க குழந்தைங்களா, நல்லா ஆயிடுவீங்க. அது தனியா போட்டு கெமிக்கல் போட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய மானுடம் எதுக்கு இதை போய் நம்ம வம்பாக்கிக்குவான குழந்தைங்களா? இங்க தடவி அங்க தடவி இங்க தடவி. கரிஞ்சீரகம் என்ன காலுக்கு டெய்லி அப்ளை பண்ணுங்க. நைட்ல தூங்கும்போது கட்டாயம் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ சூடு பண்ணி தொப்புள்ள கால் நகங்கள்ல கட்டாயம் வச்சுட்டு தூங்குங்க. அவைகள் யோக சூட்டை தவிர்க்கும். அந்த யோகத்தினால உடல் சூட்டை தவிர்க்கும், யோக சூட்டை மேம்படுத்தி உங்ககிட்ட தக்க வச்சுக்கும். மாதம் ஒரு முறை கட்டாயம் மருதாணி வைங்க குழந்தைங்களை, ஆண் பெண் இருபாலரும் மருதாணி அரைச்சி கையில சூப்பர் ஃபைனா வைங்க. இன்னைக்கு இன்னைக்கு அரைச்சி இன்னைக்கே உடனே வச்சிருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருங்க, நாளைக்கு வச்சுன்னா கையில ஒட்டாது. சரியா? அது ஒரு டிப்ஸ். மருதாணிக்கு மகாலட்சுமியை நம்மிடம் தக்க வைத்துக்கொள்ள ஒரு ஆற்றல் உண்டு மருதாணிக்கு. தூக்கமின்மைக்கு மிக சால சிறந்த மருந்து. யாரும் ரொம்ப தூக்கம் வரலமா தூக்கம் வரலமா தூக்கம் வாய் முத்திரை வச்சுட்டு சாயங்காலம் ஆறு மணி வாக்குல கொஞ்சம் மருதாணி விதை, கொஞ்சம் மருதாணி பூவு, கொஞ்சம் மருதாணி காய், கொஞ்சம் மருதாணி இலை எல்லாத்தையும் போட்டு மிக்சியில ரெண்டு ஓட்டு ஓட்டி தேங்காய் எண்ணெயில போட்டு அள்ளி போட்டீங்கன்னா பலகாரம் செய்யும் போது பொங்கி வரும்ல, அது மாதிரி பொங்கி வரும். அந்த எண்ணெயில சும்மா ஒரு கை உள்ளங்கை அளவுக்கு தலையில வச்சுட்டு ஒரு அஞ்சரை மணி நாலு மணி அஞ்சு மணிக்கு வச்சுட்டீங்கன்னா எட்டு எட்டரை ஆன உடனே உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வந்துடும். நல்லா மல்லாக்கப்படுத்திட்டு வாய் முத்திரை வச்சுட்டு படுத்துட்டீங்கன்னா அழகா தூங்கிடுவீங்க நாலு அஞ்சு மணி நேரம். இந்த மருதாணிக்கு சோம்னாம்பலிசம் அப்படின்னு இரவுல எழுந்து நடக்கக்கூடியது கேட்கும். அப்புறம் இரவுல வந்து அண்ணா பின்னான்னு பேசுவாங்க.
அதுவும் சில பிள்ளைங்க பேசுற லாங்குவேஜே புரியாம பேசுவாங்க குழந்தைங்கள. அதுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு பட்டம் கொண்டு சூட்டிட்டு வருவாங்க. இவைகள் நரம்பு தளர்ச்சியின் ஒரு வெளிப்பாடு. அவைகளை அத்தனையும் சீர் பண்ணக்கூடியது இந்த மருதாணி இலை, இந்த மருதாணி பூ, மருதாணி காய், இது இவைகள் எல்லாமே பிஞ்சு எல்லாமே. கொஞ்சம் ஒரு வீட்டுல ஒரு செடி வச்சீங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கணக்கான பேர் வச்சிருக்கிறாங்க. நம்ம வீட்டுல இருந்தே எடுத்துட்டு போய் வேரோடெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு அது பேர் என்ன, மண் ஜாரா, அதுக்கு என்ன வைப்பீங்க, தொட்டி, ஒரு மண் தொட்டியில வச்சீங்கன்னா அது வாஸ்து கோளாறுக்கும் சால சிறந்த ஒரு பத்தியம். ஆஹ் வடக்கு வாசல்ல வைக்காம தெற்கு வாசல், பால்கனி, தெற்கு பால்கனி எல்லா இடத்துலையும் வைக்கும்.